எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இன்றைய தினம் நமக்கு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்படி இந்த ட்ரிபிள் எயிட் நாளின் பொழுது இரவு எட்டுலேருந்து எட்டு எட்டுக்குள்ளே நம்ம எந்த குறிப்பிட்ட பொருட்களை கைகளில் வைத்திருக்கணும், அந்த கைகளில் வைத்த பொருட்களை கையோடு நம்ம பீரோவில் வைப்பதால் எப்படி நம்ம வீட்டில் பண சேர்க்கையானது ஏற்படும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த ட்ரிபிள் எயிட் மேஜிக் மிராக்கிள் டேவினுடைய சிறப்பை பற்றியும், காலையில் வரக்கூடிய எட்டு மணி இல்லைனா இரவு வரக்கூடிய எட்டுலேருந்து எட்டு எட்டுக்குள்ளே எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணுங்கிறதுக்கு உண்டான தனி விளக்கப்பதிவு கொடுத்துருக்குறேன். இந்த நாளுக்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த ட்ரிபிள் எயிட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது செல்வ சேர்க்கை ஏற்படுவதற்குண்டான ஒரு வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக பார்க்கப்படுது. அதனால இந்த ஒரு அதிர்ஷ்டமான நாள் நம்மளுடைய வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குறித்த நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். இரவு எட்டுலேருந்து எட்டு எட்டுக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே உங்களுடைய கைகளில் இருந்தாலே போதும், கண்டிப்பாக நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும். சரி, என்னெல்லாம் பொருட்கள் இதுக்கு நம்ம புதுசாக வாங்கணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் புதிதாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பயன்படுத்திக்கலாம். ஒரு வேளை இல்லைன்னா நீங்கள் முன்கூட்டியே வாங்கி வச்சிருங்க. இது ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே செய்யலாம். குறிப்பிட்டு இவங்க இவங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. பணம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி யாருமே இருக்க முடியாது. பண சேர்க்கையில் தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை கடன் தீரணும் அப்படின்னு சொல்கிறவங்க, இப்படி பணம் சார்ந்த பிரச்சனைகள் எதெல்லாம் இருக்கோ அது அனைத்தையுமே தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒரு அதிர்ஷ்டமான நாள் கை கொடுக்கும். அப்படி அந்த விதத்தில் நம்ம முதல்ல வைக்க வேண்டிய பொருள், அதாவது வலது உள்ளங்கையில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே வைக்கணும். முதல்ல வைக்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்றைய தினம் நமக்கு வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ட்ரிபிள் எயிட் மேஜிக் டே, அது மட்டும் இல்லாமல் நாக சதுர்த்தி இல்லைங்களா? அதனால கட்டாயமாக முதல் முக்கியமான பொருளாக மஞ்சள் கிழங்கு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மஞ்சள் அப்படின்னு சொன்னாலே அது வியாழக்கிழமை நாளன்னைக்கு சரியாக நம்ம ஆடை அணிந்து அந்த நிறத்தில் ஆடை அணிந்து அந்த மஞ்சள் நிற பொருட்களை பயன்படுத்தும் பொழுது அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியும். அப்படி அந்த விதத்தில் இது வியாழக்கிழமையோடு வரக்கூடிய ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிறதால கண்டிப்பாக ஒரே ஒரு விரலி மஞ்சள் இல்லைனா குண்டு மஞ்சள் கிழங்கை மட்டும் பயன்படுத்துங்க, பொடி வேண்டாம். அடுத்ததாக இரண்டாவது நாணயம். நாணயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெள்ளி நாணயம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெள்ளி நாணயம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் பூஜை அறையில் சாதாரணமாக கிண்ணத்தில் போட்டு வைத்திருப்பீங்க பார்த்தீங்களா? அப்படி அந்த நாணயங்கள் இருக்கக்கூடிய கிண்ணத்துலேருந்து ஒன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து பயன்படுத்தலாம். இல்லைனா ஒரு ரூபாய் நாணயம், இரண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
இந்த இரண்டாவது பொருள் நீங்கள் வெள்ளி இல்லைனா நீங்கள் நாணயம் வச்சதுக்கப்புறமா இது கூடவே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இது சேர்த்ததுக்கப்புறமா இந்த மூன்று பொருட்களோடையும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான பொருளுடைய சேர்க்கையும் வரணும். அதுதான் வசம்பு. பொதுவாகவே இந்த வசம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தினாலும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொன்னாலோ இல்லை தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக குறித்த நாட்களை நம்ம பயன்படுத்தினாலே கண்டிப்பாக அதனால் வசியமானது ஏற்படும். அந்த குறித்த பொருளுடைய சேர்க்கை நமக்கு அளவில்லாமல் சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு வசீகர தன்மை கொண்டிருக்கக்கூடிய வசம்பை ஒரே ஒரு துண்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த நான்கு பொருட்களை நீங்கள் கைகளில் வைத்தபடி அந்த இரவு எட்டு மணி அப்படிங்கிற நேரத்தில் ஒவ்வொரு பொருளாக எடுத்து நீங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. அந்த எட்டு எட்டுக்குள்ளே நீங்கள் செய்து முடிச்சிடணும். அதாவது பணப்பெட்டியில் கொண்டு போய் வைப்பது அப்படிங்கிற விஷயம் வரைக்குமே செய்து முடிச்சிடணும். அதனால் முன்கூட்டியே எல்லா பொருளுமே ஒரு தட்டில் நீங்கள் தயார்படுத்தி வச்சுட்டு சரியாக எட்டு மணி அப்படிங்கிற நேரத்தில் செய்ய ஆரம்பிங்க. வீட்டு பூஜை அறையில் ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பொருட்கள் அனைத்தையுமே வலது உள்ளங்கையில் வைத்து உங்களுக்கு தெரிந்த பிள்ளையாருக்குரிய துதியை முதல்ல சொல்லணும். ஏன்னா இது நாக சதுர்த்தி நாள் இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக பிள்ளையாரையும் நீங்கள் வணங்கணும். பிள்ளையாருக்குரிய மந்திரத்தை நீங்கள் சொன்னதுக்கப்புறமா, இல்லை உங்களுக்கு சொல்ல வரலனா கூட ஓம் கம் கணபதியே போற்றி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு அடுத்ததாக குலதெய்வத்தினுடைய பெயர் தெரியும் அப்படின்னாக்கா குலதெய்வத்தினுடைய திருநாமத்தை மூன்று முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை மட்டுமே மூன்று முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்திடலாம். இப்படி நம்ம செய்துட்டு இது வியாழக்கிழமையோடு வரக்கூடிய அற்புதமான சதுர்த்தி மற்றும் ட்ரிபிள் எயிட் டே இல்லைங்களா, அதனால் குபேரர் உகந்த காயத்ரி மந்திரத்தை கட்டாயம் நீங்கள் மூன்று முறை உச்சரிக்கணும். அதுவும் நமக்கு குபேர காலம் முடியக்கூடிய நேரத்தில் நம்ம இந்த குறித்த பரிகாரத்தை செய்கிறோம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்தவங்க அந்த இடத்துல அமர்ந்தபடியே கூட இந்த குறித்த விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கலாம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலைனா கூட இந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக லக்ஷ்மி குபேரருக்குரிய காயத்ரி மந்திரத்தை மூன்று முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. செய்துட்டு மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிறதையும் மூன்று முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதெல்லாம் செய்துட்டு பணம் சார்ந்த சிக்கல்கள் அனைத்துமே இனி என்னுடைய வாழ்நாளில் இருக்கவே கூடாது, இந்த ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்னுடைய வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். செய்து முடித்த கையோட அந்த பொருள் எங்கேயுமே வைக்காமல் அப்படியே கொண்டு போயிட்டு நீங்கள் முன்கூட்டியே பணப்பெட்டி பக்கத்துலேயே ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தை வச்சுட்டு அதில் இந்த பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு முடிச்சா தயார் பண்ணி அதை நீங்கள் வீட்டினுடைய பணப்பெட்டியிலையோ இல்லை பீரோவில் எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே அதுவும் நம்மளுடைய உள்ளங்கையில் வைத்து நம்ம வைத்த வேண்டுதல்கள், ஏன்னா உள்ளங்கை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம். அப்படி அந்த இடத்துல நம்ம இந்த பொருட்கள் அனைத்தையுமே வைத்து அனைத்து நாமங்களையுமே சொல்லி மகாலட்சுமி தாயாருக்குண்டான போற்றி, குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரம், இது எல்லாத்தையுமே சொல்லி வழிபட்டு அந்த குறித்த நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு வலு பெறக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருளாசியானது கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் செய்ய வேண்டாம், வீட்டில் யார்கிட்டையாவது சொல்லி செய்யுங்க.
அந்த குறித்த நேரம் வரும் பொழுது அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் தியானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அந்த நேரத்தில் பணம் சேர்வதற்குண்டான எல்லா விஷயங்களுமே எங்கள் வீட்டில் நடக்கணும், தடைகள் முழுவதுமே விலகணும், நல்ல ஒரு தன சேர்க்கையானது ஏற்படணும் அப்படிங்கிற அந்த நினைப்போடு நீங்கள் அமர்ந்த நிலையில் தியானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எந்த ஒரு கவனச்சிதறலும் இல்லாமல் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு கட்டாயமாக நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தரும். சரியாக இந்த எட்டு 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 இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இரண்டு கூட்டல் இரண்டு கூட்டல் நாலு பண்ணும் பொழுது வரக்கூடிய அந்த எட்டு ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக மறுபடியும் இன்னொரு முறை நம்மளுடைய வாழ்நாளில் வரப்போகிறது கிடையாது. அதனால் கட்டாயமாக இந்த ஒரு அதிர்ஷ்டமான நாள் நமக்கு எல்லா விதத்துலையுமே பண சேர்க்கையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபாடு செய்து பாருங்கள். கட்டாயமாக கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இந்த பொருள் எல்லாத்தையுமே நீங்கள் வச்சுட்டு ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பணத்தை பணப்பெட்டியிலேருந்து எடுக்கும் பொழுது அந்த பொருளை தொட்டு வணங்குவது அப்படிங்கிறத செய்திருங்க. இந்த பொருளை ஒரு ரெண்டு நிமிஷம் கையில் வைத்து கூட நீங்கள் பண சேர்க்கை ஏற்படணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைப்பது அப்படிங்கிறதும் செய்துக்கலாம். இப்படியே நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமைகளையும் வெள்ளிக்கிழமை நாட்கள்லையும் நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் இந்த பணப்பெட்டியையும் அந்த முடிச்சையும் வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அளவில்லாத பண சேர்க்கையானது ஏற்படும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய பொருள் அப்படியே இருக்கட்டும். நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த நாணயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இதர பொருட்கள் அனைத்தையுமே ஓடுகின்ற நீரில் விட்டுட்டு இந்த பரிகாரத்தை செய்ததன் பலனாக நல்ல ஒரு தன சேர்க்கையானது ஏற்படுது, நல்ல மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே வரலாம். ஒரு வெள்ளிக்கிழமை நாளோ இல்லை வியாழக்கிழமை குபேர காலத்தின் பொழுதோ இதே முறையில் நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய குபேர காலம், வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் காலை பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இல்லை மாலை உப்பு தீபம் ஏற்றக்கூடிய சமயத்திலையோ செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா அற்புதமான இந்த ட்ரிபிள் எயிட் நாளின் பொழுது சரியாக இரவு எட்டுலேருந்து எட்டு எட்டுக்குள்ளே எந்த குறித்த விஷயங்களை செய்யணுங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு கட்டாயம் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.